எப்படியோ இந்த வருஷத்துக்கான பட்ஜெட்டை இன்னைக்கு தாக்கல் பண்ணிட்டாங்கங்க. இந்த பட்ஜெட்ல என்ன பாசிட்டிவ் இருக்கு, என்ன நெகட்டிவ் இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து அலசி ஆராய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பட்ஜெட்ல பண்ணியிருக்கிற ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் வந்து என்னன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் வேலைக்கு சேருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேலைக்கு சேர்ற எம்ப்ளாயிஸை வந்து என்கரேஜ் பண்ணும் விதமா அவங்களுக்கு 15,000 வரைக்கும் பணம் வந்து கொடுக்க போறாங்கங்க. இந்த ஒரு 15,000 பணத்தை வந்து மொத்தமாக கொடுக்காம 3 மாசத்துக்கு ஒரு தடவை 5,000 5,000 சொல்லி பிரித்து வந்து 3 தடவை வந்து கொடுக்க போறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வேலைக்கு சேர்ற எம்ப்ளாயிஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக வந்து இருக்குங்க. இந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து இந்த பட்ஜெட்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவில் வந்து வேலை இல்லாமல் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து தத்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மாற்றணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம இந்தியாவில் 1 கோடி ஸ்டூடெண்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து டாப் 500 கம்பெனிஸில் வந்து இன்டர்ன்ஷிப் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ஒரு இன்டர்ன்ஷிப்பை ஃப்ரீயாகவே வந்து கொடுக்க போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மாதம் மாதம் 5,000 ரூபா ஸ்டைஃபனோட இந்த ஒரு இன்டர்ன்ஷிப்பை வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ இது மூலமாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்டர்ன்ஷிப் அட்டன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நல்லாவே ஸ்கில்ஸ் டெவலப் ஆகும். அந்த ஒரு ஸ்கில்ஸை வச்சு அவங்க இனிமேல் வேலை வாய்ப்பை வந்து தேடிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கும். அதனால இந்த பட்ஜெட்டில் இருக்கிற சிறப்பான விஷயங்கள் வந்து இந்த 2 விஷயங்கள் தாங்க. யங்ஸ்டர்ஸ்காண்டி இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் பட்ஜெட்னு வந்துட்டாலே நம்ம எல்லாருமே உத்து பார்க்குற விஷயம் என்ன, டேக்ஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் வந்துச்சா, இதனால நமக்கு ஏதாவது காசு மிச்சமாகுமா, இந்த ஒரு விஷயத்தை தாங்க நம்ம அவ்வளோ உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருப்போம். டேக்ஸ்லையும் ஒரு சில சேஞ்சஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நியூ income tax பாலிசி பிரகாரம் என்ன வந்து ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனா நீங்கள் 50,000 வரைக்கும் வந்து கிளைம் பண்ணிக்கலாம், அது போக டேக்ஸ் கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனுக்கான லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 50,000ல இருந்து 75,000 வரைக்கும் ஆக்கியிருக்காங்க. இப்போ இது மூலமாக நம்ம இதுக்கு முன்னாடி கிளைம் பண்ணிட்டு இருந்ததை விட 25,000 வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இது வந்து டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் income tax ஸ்லாப்லையும் ஒரு சில சேஞ்சஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த டேக்ஸ் ஸ்லாப் படி நீங்கள் 3 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வருமானம் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து வருஷத்துக்கு 5% டேக்ஸ் கட்டுற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ இதில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வருஷத்துக்கு 3 லட்சத்துலேருந்து நீங்கள் 7 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வருஷத்துக்கு வந்து 5% டேக்ஸ் கட்டினா வந்து போதும். இதே அடுத்த ரேஞ்ச் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, 6 லட்சத்துல இருந்து 9 லட்சம் நீங்கள் வருமானம் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 10% டேக்ஸ் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு ஸ்லாப்ல வந்து சேஞ்சஸ் பண்ணி இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து 7 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வருமானம் ஈட்டினா கூட நீங்கள் 10% டேக்ஸ் கட்டினா போதும், இந்த ஒரு சேஞ்சஸை பண்ணியிருக்கோம்னு சொல்லி இது மாதிரி சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இது போக வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் 9 லட்சத்துல இருந்து 12 லட்சம் வரைக்கும் ஒரு வருஷத்துல வருமானம் ஈட்டினீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 15% டேக்ஸ் கட்டுற மாதிரி வந்து இருந்துச்சு. இப்போ இதோட லிமிட்டை அதிகப்படுத்திருக்காங்கங்க. நீங்கள் வருஷத்துக்கு 10 லட்சத்துல இருந்து 12 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து வருமானம் ஈட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இதே 15% டேக்ஸை வந்து கட்டிக்கலாம். இப்போ இது மூலமாக சராசரியாக ஒருத்தவங்க income tax கட்டிகிட்டே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 17,500 ரூபா வரைக்கும் மிச்சமாகுதுங்க. அதனால இது வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்க்கு ரொம்பவே பெருமூச்சு விடுற மாதிரி வந்திருக்கு. எப்பயுமே நம்ம வாங்குற சம்பளம் மேக்சிமம் டேக்ஸுக்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்போம். இப்படி இருக்கும்போது அவங்க வயிற்றுல பாலை வளர்க்குற மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாம இல்லறத்தரசிகள் எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி தான் இந்த ஒரு பட்ஜெட்ல சூப்பரான விஷயத்த வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. என்னன்னா கோல்டோட இம்போர்ட் டியூட்டியை வந்து 15% இருந்து 6% வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்கங்க. இதனால வந்து கோல்டு ரேட் எல்லாம் தாறுமாறாக கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா நம்ம கோல்டெல்லாம் வந்து இம்போர்ட் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஒரு இம்போர்ட் டியூட்டிஸை பொறுத்து தான் நம்ம கோல்டு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக இம்போர்ட் டியூட்டிஸ் வந்து கம்மியாகும் போது கோல்டோட ரேட்டும் கம்மியாகும். இந்த ஒரு நியூஸை கேட்ட உடனே இல்லறத்தரசிகள் எல்லாருமே சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. சரிப்பா தங்க நகை விலை கம்மியாயிரும், இந்த சமயத்துல நகை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா மொபைல் அக்சசரிஸ்க்கான இம்போர்ட் டியூட்டியையும் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மொபைல் அக்சசரிஸ்க்கான இம்போர்ட் டியூட்டி வந்து 20% வரைக்கும் இருந்துச்சு. இப்போ இதை வந்து கம்மி பண்ணி 5% வந்து குறைச்சிருக்காங்க. இப்போ இது மூலமாக வந்து மொபைல் ரேட்டும் அதிகமாக கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் புது ஃபோனு, மொபைல் சார்ந்த விஷயங்கள்லாம் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது ஒரு சரியான நேரங்க. நீங்கள் பாட்டுக்கு கண்ணை மூடி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிற இவ்வளோ சலுகைகளை வந்து கேட்கும்போது ஒரு பக்கம் நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இவ்வளோ சலுகைகள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வேற பக்கம் ரிட்டன் எடுக்க தானே வந்து பார்ப்பாங்க. அதனால அது மாதிரியும் ஒரு சில விஷயங்களை இந்த பட்ஜெட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடு வாங்கி அந்த வீடை விற்கிறோம் அப்படின்னா அந்த வீடை வந்து விற்கும்போது நம்ம பர்டிகுலர் பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் வந்து கட்டணும். அப்போ நம்ம எப்படி வந்து டேக்ஸ் கட்டிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடை வாங்கி அதை வந்து நீங்கள் 20 லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உள்ள பணவீக்கப்படி வந்து கால்குலேட் பண்ணி ஒரு அமௌண்ட்டில் கொஞ்சம் வந்து உங்களை டேக்ஸ் வந்து கட்ட சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து பார்க்கும்போது நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதோ பாருங்கப்பா, நாங்கள் பணவீக்கத்தை வச்சுலாம் வந்து கால்குலேட் பண்ண மாட்டோம். நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் 12.5% டேக்ஸ் கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 1,25,000 வரைக்கும் டேக்ஸ் கட்டுற மாதிரி வந்துருக்குங்க. இது வந்து சாதாரண மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி வீடை வாங்கி வீடை வந்து விற்கும் போது யாருமே டேக்ஸ் கட்டி நான் பார்த்ததே இல்லை. அதனால இந்த ஒரு விஷயம் யாருக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னா, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை வந்து வாங்கி அந்த அப்பார்ட்மெண்ட்ஸை ஒரு சில பேர்த்துக்கு விற்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வேணா இந்த ஒரு விஷயம் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். இப்போ இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பட்ஜெட்ல ஆந்திரா, பீகார் இந்த ஒரு ஸ்டேட்ஸுக்கு வந்து அள்ளி கொடுத்துருக்காங்க. மற்ற மற்ற ஸ்டேட்ஸுக்கெல்லாம் வந்து கிள்ளி கொடுத்துருக்காங்கங்க. ஏன்னா ஆந்திராவோட சிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு வந்து எவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்கங்க. இது மட்டும் இல்லாமல் பீகாரில் வந்து நிறைய நலத்திட்டங்களை வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் மற்ற மற்ற ஸ்டேட்ஸ் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணுறாங்க. என்னப்பா இவங்க ரெண்டு ஸ்டேட்ஸுக்கு மட்டும் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்கீங்க, மற்ற ஸ்டேட்ஸுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையும் ஒதுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமான விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்துக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பாஜக வந்து இந்த ரெண்டு ஸ்டேட்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா அவங்க ஆட்சி கவுந்துரும் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி ரெண்டு ஸ்டேட்ஸுக்குமே இவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி இவ்வளோ பெரிய ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்துல வந்து தமிழகத்துல இருந்தும் நிறைய எதிர்ப்புகள் வந்து வந்துட்டு இருக்குங்க. இந்த ஒரு பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பேர் கூட வரல, ஒட்டு மொத்தமா தமிழகத்தை வந்து புறக்கணிச்சிட்டீங்க, இது வந்து நியாயமா? பட்ஜெட் அப்படின்றது எல்லா ஒரு ஸ்டேட்ஸுக்கும் பொதுவானதாக தான் வந்து இருக்கணும். இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு சாதகமா இருக்க ஸ்டேட்ஸுக்கு மட்டும் இந்த மாதிரி அள்ளி கொடுக்கலாமா, இது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த பட்ஜெட்டுக்கு விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஓவராலா இந்த பட்ஜெட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.